என்ன மச்சான், ரெண்டு நாளா எதையும் நினச்சிக்கிட்டு ஒரு மாதிரியாவே இருக்கிற மாதிரி தோணுது.
அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
இல்லை, மூஞ்சியே தெரியுது, ஒரு மாதிரியா இருக்கிற முடியா.
இல்லை, நல்லா தான் தான் இருக்கேன். என்ன நீ எது எதுவும் பண்ணலாமா இல்லையா?
இன்னைக்கு சமைக்க முடியாது போல மச்சான். துணிமணி விசேஷ வீட்டுக்கு மீன் எடுத்துட்டு வந்தது கிடக்கு, துவைக்கணும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் துவைக்க முடியும் இவ்வளோ வச்சுக்கிட்டு. அதனால இன்னைக்கு வீட்டு வேலையை பார்ப்போம். கடல் வீடியோ போய் பாம்பன்ல போய் எடுத்துட்டு வந்து நீ போடுங்க.
வெளியில் போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம் தா, ஒருத்தர் கூட பார்க்க மாட்டாங்க.
ஆ
இப்போ வெளியில் போய் வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
இந்த அப்பா
இப்போ பாம்பன் கடற்கரைக்கு போகிறோம், ஒரு சில படகுகளில் அதிகமான மீன்கள் வந்திருக்கும்.
இந்த குத்து.
ஒரு வீடியோ பதிவுன்னு சொல்லும்போது வந்து நம்ம அப்படித்தான் போய் எடுக்க போவோம். அப்படி இந்த அதிக மீன் பிடிச்ச மீனவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளை பேசுவாங்க வீடியோ எடுக்கும்போது, கண்ணெறி பட்டுறோம், இன்னைக்கு வர்ற மீன் நாளைக்கு வராது அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுவாங்க.
ஆ
அந்த பேச்சுகளையெல்லாம் வாங்கிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து எடிட் பண்ணி அந்த வீடியோ பதிவுக்கான ஒரு நல்ல விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசி அப்லோட் பண்ணுவோம். ஒருத்தர் கூட பார்க்க மாட்டாங்கத்தா. இதே நம்ம சமைச்சு வீடியோ பண்ணோம்னு நினைங்களேன், ஒரு நாலு பேர் பார்ப்பாங்க. அதான் அப்படியே யோசனையா இருக்கு, வெளியில போய் வீடியோ எடுக்கிறதுக்கு என்னத்தான் இருக்கு
நான் ஒன்று சொல்லவா, நம்ம வீடியோ பதிவு ஓடுதோ ஓடலையோ, நம்ம முயற்சியை வந்து கைவிடக்கூடாது. நம்ம மக்களுக்கு ஒரு தெளிவாக விளக்கத்தோட ஒரு வீடியோ கொடுப்போமா அப்படின்னு போயிடணும். இப்போ நம்ம சமையல் வீடியோன்னு சொல்லும் போது வீட்லையா நம்ம குடும்பத்தோட ஒரு ரியாலிட்டியான வாய்ஸ் கொடுப்பேன். அது ஒரு சில மக்களுக்கு குடும்பமாக இருந்து பார்க்குறவங்களுக்கு அது என்ஜாயாக பார்ப்பாங்க, அது சூப்பராக தெரியும். இப்போ நீங்கள் கடல் வீடியோ போ பதிவுன்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு ஆள் போய் எடுத்துகிட்டு வந்து வாய்ஸ் கொடுத்து போடுவீங்க. அது ஒரு சில சொந்தங்களுக்கு பிடிக்காது, தெரியுதா? அதனால நீங்கள் வெளியில் எடுக்கக்கூடிய வீடியோ பதிவுக்கு வாய்ஸ் கொடுக்காம அப்படியே வந்து ரியாலிட்டியை போடுங்க. அது இயற்கையாக ஒரு சில சொந்தங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு மட்டும் பதில் கொடுத்தா போதும். ஓப்பனிங் மட்டும் பேசிட்டு போடுங்க.
அப்படி சொல்றீங்களா?
ஆமாம், போய் எதையும் நினைக்காம போய் சந்தோஷமாக எடுத்துகிட்டு வந்து வீடியோ பதிவு போடுங்க மச்சான்.
இப்போ நம்ம வெளியில போய் எடுத்துட்டு வர வீடியோவுக்கு வந்து நீ நான் வாய்ஸ் கொடுக்காம ஓப்பனிங் மட்டும் அப்லோடு பண்ணால் ஒரு சில பேருக்கு பிடிக்கும்.
மட்டும் பேசிட்டு ஆ பிடிக்கி ரியாலிட்டியாக அது இயற்கையாக பார்ப்பாங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. கமெண்ட் பண்ணால் அதுக்கு நம்ம பதில் கொடுத்தா போதும். புரியுதா நான் சொல்கிறது?
சொன்னாங்களே, நம்ம ஜெனி சொல்கிற ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொன்னாங்களே? ஏன்னா வந்து நான் ஆரம்பத்தில் ஒரு மூன்றரை வருஷமாக கடல் சார்ந்த பதிவுகள் தான் அப்லோடு பண்ணேன். பதிவு பண்ண வீடியோ பதிவுகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு வீடியோ பதிவு அப்லோடு பண்ண போகிறோமா, அந்த வீடியோ பதிவுக்கான ஒரு விளக்கத்தை ஒரு மீனவனாக வந்து நான் பகிர்ந்துக்கிருவேன். ஆனால் அதுலேயே ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுடைய வாய்ஸ் வந்து பிடிக்கலை, ஒரு சில பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரெண்டு பேருக்கு பதார்த்தமாக வீடியோ பதிவு வந்து இன்ன வரையும் நான் போட்டது கிடையாது. இப்போ ஜெனி சொன்ன ஐடியா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம எடுத்துகிட்டு வர வெளியில் போய் நம்ம எடுத்துகிட்டு வர வீடியோ பதிவை மக்கள்கிட்ட அப்படியே இயற்கையாகவே அப்லோடு பண்ணிவிட்டு அந்த வீடியோ பதிவை மக்கள் முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறாங்களோ அதை கமாண்டாக கேட்கட்டும், நம்ம பதில் சொல்லிக்கிறோம் சொன்னாங்களே. இன்னைக்கு உங்களுக்காக நான் கடற்கரை போய் வீடியோ பதிவு எடுக்க போகிறேன். அந்த வீடியோ பதிவு தான் இன்னைக்கு வரப்போகுது, பாருங்க.
ஒன்று மாத்திட்டு போயிட்டான்.
வாரேன் வாரேன் வாரேன். ஆமா, வியாபாரி வியாபாரியாக கரெக்ட் பண்ணுறது அவ்வளோ.
என்ன சொன்னாங்களே, எல்லாருமே வீடியோ பதிவை பார்த்துருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லுங்க.
நீங்க எப்பந்தான் பேசுவீங்க அக்குமா?
இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்.
எப்ப நீங்க பேசுவீங்க?
உப்பாவா?
போயிட்டு வாரங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.